i <laughs>

மின்சார வாரிய ஓய்வு திரு கருணீதரன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வர்ணனையாளர்கள் போராட்டி ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கலம் மின்சார வாரிய துறை ஏஇ அண்ணன் கரண கருணீதரன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு அத்தனை சிறப்பு பரிசு எட்டி பருத்திட காலையும் சிறந்த வேலை ங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உற்சாகப்படுத்துங்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கலந்து விட்டன

தாங்குடிக்கு அருகாமில் இருக்கின்ற சாவரப்பட்டி மறாண்டி குல

உற்சாக படுத்துங்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன ஆழங்கள் கடந்து விட்டன ஞாயிற்று கிழமையிலே விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு இந்த புண்ணிய பூமியான வெள்ளங்குடி மண்ணிலே வெள்ள

Sí, diga, ¿qué

ஒரே நோக்கத்தோடு வளர்ந்து கொண்டிருக்கின்ற காலை கண்கள் முறைக்கோ காது பொறிக்கோ காய்கள் நாளும் பீட்ட கம்பர் வாழ்ந்த புண்ணிய மன்னர் and then yeah <laughs> I <laughs> கடைசி நான்கே நிமிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிட இந்த வாரத்திற்கு மேலும் சிறப்பு பரிசாகுடி மன்னர் நடைபெறுகிற இன்ற காலையா <laughs> <laughs> कारत वीरो